நமஸ்தே, welcome to Sai Patasala. நாம் இன்னைக்கு பேராசை பெரு நஷ்டம் இந்த கதையை பார்க்கலாம். ஹசன் மிகவும் பேராசை பிடித்தவன். அவன் தங்க நாணயங்களை சேகரிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தான். இதனால் அவன் வாழ்வில் அவசிய தேவைகளை கூட புறக்கணித்தான். அவனும் அவனுடைய மனைவி ஃபாத்திமாவும் பெரும் கருமிகளாயினர். அவர்கள் தங்க நாணயங்களை சேகரிப்பது புது புது வழிமுறைகளை யோசித்தனர். அப்போது கலிப் ஹரூன் என் அல் ரஷீத் பாக்தாத்தை ஆண்டு வந்தார். அவர் நியாயமாக நீதி வழங்கும் தன்மையாலும் அன்பான செயலாலும் புகழ் பெற்றிருந்தார். அவருடைய அரண்மனையில் ஹசன் வேலை பார்த்து வந்தான். அவனுடைய வருமானம் முழுவதையும் தங்க நாணயங்கள் வாங்குவதற்கே செலவழித்தான். மெல்ல மெல்ல அவன் தங்க நாணயங்களை சேகரித்தான். நாட்கள் போக போக ஹசனும் அவன் மனைவியும் தங்க நாணயங்களை சேகரிக்க தவறான வழிமுறைகளை யோசிக்க தொடங்கினார். ஒரு நாள் ஃபாத்திமா கடை வீதிக்கு சென்று அங்கிருந்த கடைக்காரரிடம், எனக்கு பெரிய அநியாயம் நடந்துவிட்டது. கலீப் அவர்கள் என் கணவர் மீது தவறாக குற்றம் சுமத்தி அவரை சிறையில் அடைத்து விட்டார். எனக்கு எந்த ஆதரவும் இல்லை. தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்று கூறி அழத் தொடங்கினாள். ஆனால் கடைக்காரருக்கு கலீப் அவர்கள் நியாயமாக நீதி வழங்குபவர் என்று தெரியும். எனவே அவர் ஃபாத்திமாவை நம்பவில்லை. இருந்தும் ஃபாத்திமாவின் கண்ணீர் அவர் மனதை கரைத்தது. அதனால் அவர் ஃபாத்திமாவிற்கு இலவசமாக தானியங்களை தந்தார். இதுவே ஃபாத்திமாவின் தினசரி வேலையானது. அவள் கடைக்காரரிடம் சென்று அழுது உதவி கேட்பாள். அந்த அப்பாவி கடைக்காரர்களும் அவளுக்கு உதவி செய்வதாக எண்ணி இலவசமாக பொருட்களை கொடுத்தனர். சில நாட்கள் இதுவே தொடர்ந்தது. ஆனால் எத்தனை நாட்களுக்கு தான் இவர்கள் இலவசமாக தர முடியும்? எனவே ஒரு நாள் அனைத்து கடைக்காரர்களும் ஒன்று சேர்ந்து ஃபாத்திமாவிடம் சென்று, நமது கலீப் மிகவும் அன்பானவர், நியாயமானவர். ஹசனை எந்த காரணமும் இல்லாமல் கைது செய்திருக்க மாட்டார் என்று கூறினார். நாங்கள் அனைவரும் சென்று கலீப்பிடம் ஹசனை விடுதலை செய்யுமாறு வேண்டுகிறோம் என்று கூறினார். இதனை கேட்டு பதறிய ஃபாத்திமா, இல்லை இல்லை, தயவு செய்து அவ்வாறு செய்யாதீர்கள். அப்படி செய்தால் கலீப் அவர்கள் கோபம் கொண்டு என் கணவரை மேலும் தண்டிப்பார் என்று கூறினாள். உடனே கடைக்காரர்கள், நீ உன் உறவினர்களிடம் சென்று உதவி கேள், இனி எங்களால் உனக்கு உதவ முடியாது என்று கூறினார். அன்று முதல் ஹசனும் ஃபாத்திமாவும் போட்ட அந்த திட்டம் வேலை செய்யவில்லை. எனவே அவர்கள் புதிய திட்டம் தீட்ட ஆரம்பித்தார்கள். அவர்கள் இருவரும் அரண்மனையில் திருட திட்டமிட்டனர். அவர்களின் திட்டப்படி ஹசன் தினமும் அரண்மனையில் இருக்கும் பொருட்களை திருடி கொண்டு வந்து அவற்றை விற்று தங்க நாணயங்களை சேகரித்தனர். ஆனால் சீக்கிரமே அவன் அரண்மனையில் திருடியதால் பிடிபட்டு விட்டான். ஹசனும் பாத்திமாவும் கலீப்பின் முன்பு நிறுத்தப்பட்டனர். அவர்களுக்கு அவர்களின் குற்றங்களை ஒப்புக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை. கலீப் அவர்கள் மிகவும் கோபப்பட்டாலும் அதை கட்டுப்படுத்தி கொண்டு இந்த தவறுக்கு மரண தண்டனை தான் வழங்க வேண்டும் என்றார். ஆனால் அப்படி செய்ய போவது இல்லை. தவறான வழியில் நீங்கள் செல்வங்களை சேகரித்துள்ளீர்கள் அல்லவா? இனி எப்போதும் அதை நீங்கள் சுமக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறேன். நீங்கள் சேர்த்து வைத்த தங்க நாணயங்களை மூட்டையில் போட்டு அதை உங்கள் கழுத்தில் கட்டி கொள்ள வேண்டும். இந்த தங்க நாணயங்களுக்காக யாரும் உங்களுக்கு தானியங்களோ உடைகளோ அல்லது வேறெந்த பொருட்களையோ தரமாட்டார்கள் என்று கூறி உத்தரவிட்டார். இதனால் ஹசனின் வேலையும் போனது. கலீப் அவர்களின் ஆணைப்படி அந்த தங்க நாணயங்களை 2 மூட்டைகள் நிறைய நிரப்பினார். ஹசனும் ஃபாத்திமாவும் ஆளுக்கு ஒரு மூட்டையை எடுத்து கழுத்தில் மாட்டிக்கொண்டனர். முதலில் அவர்கள் தங்க நாணயங்களை இழக்காததை எண்ணி இருவரும் மகிழ்ச்சியுற்றனர். ஆனால் மூட்டைகளோடு அவர்கள் வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினர். அவர்கள் வீட்டை அடைந்த போது அவர்களின் மகிழ்ச்சியெல்லாம் மறைந்து போனது. வீட்டில் சாப்பிட எதுவும் இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அவர்களால் கடைவீதிக்கு சென்று எதுவும் வாங்கவும் முடியாது. 2-3 நாட்களுக்கு எப்படியோ சமாளித்தனர். அதன் பிறகு அவர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவர்களும் அவ்வளவு செல்வங்கள் இருந்தும் அவர்கள் பட்டினி கிடந்தனர். இப்போது செய்த தவற்றை உணர்ந்த அவர்கள் கலிப்பிடம் சென்று மன்றாடினர். கலிப்பிடம் மன்னிப்பு கேட்டு அவர்களுக்கு நல்ல வழியை காட்டுமாறு வேண்டினர். கலிப்பும் அவர்களை மன்னித்து அவருடைய அமைச்சரிடம், பாதி தங்க நாணயங்களை இவர்களால் ஏமாற்றப்பட்ட கடைக்காரர்களுக்கு பிரித்து கொடுத்து விடுங்கள். மீதமுள்ளவற்றை அரண்மனையில் தினமும் ஹசன் திருடிய பொருட்களுக்கு ஈடாக அரசு கருவூலத்தில் சேர்த்து விடுங்கள் என்று உத்தரவிட்டார். ஹசனுக்கு மறுபடியும் அரண்மனையில் வேலை வழங்கிய கலீப், நமது அவசிய தேவைகளுக்கு பயன்படாத செல்வம் வீண்தான், இதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார். பேராசை பெரு நஷ்டம் என்பதை இப்போது உணர்ந்த ஹசனும் ஃபாத்திமாவும் கலிப்பிடம் தங்களின் நன்றியை தெரிவித்தனர். என்னுடைய சேனல் Sai Patasala. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.